Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம வெங்காயம் சேர்க்காமலே ஒரு சுவையான தக்காளி சட்னி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தக்காளி சட்னி செய்கிறதுக்கு நம்ம தேவையான பொருளெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இந்த பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ நான் அதில் ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு மிளகாயை வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம சட்னியில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா கமகமன்னு இருக்கும். இப்போ இது கொஞ்சம் வறுபடட்டும். பாருங்கள், மிளகாய் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே தனியாக வச்சிடலாம். இப்போ அடுத்ததான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயிலே நம்ம இதை சேர்த்து நல்லா நல்லா செவக்க வறுத்துக்கணும். கடலைப்பருப்பு சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது பாருங்கள், கொஞ்சம் சவந்து வந்ததுக்கு பிறகு நம்ம ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்ல சுவையாக இருக்கும் இந்த சட்னி. பாருங்கள், கடலைப்பருப்பு வந்து நல்லா செவந்துருச்சு, கருக விட்டுறக்கூடாது. இப்போ நான் ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் 1 டீஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருங்க. நான் வறுத்த வேர்க்கடலைன்றதுனால தான் நான் கடைசியாக சேர்க்குறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி வந்து நல்லா உங்களுக்கு திக்காக இருக்கும். நம்ம கடலை பருப்பெல்லாம் சேர்க்கறதுனால இந்த சட்னி வந்து நீங்கள் தண்ணியாகவும் செஞ்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் நல்லா திக்காக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருங்க. இது சேர்த்து செய்யும்போது ரொம்ப இன்னும் நல்லாயிருக்கும். அதிகமாக தேங்காய் சேர்த்துற வேண்டாம். இப்போ இதுலையே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு எல்லாமே. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா அப்படியே நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச தக்காளி மிளகாயெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துடலாம், கொஞ்சமாக தண்ணி. இப்போ இது நல்லா கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். அரைச்சிட்டு வந்த சட்னியை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், சுவையான தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. சுவையான தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம கொஞ்சம் கூட வெங்காயம் வந்து எதுவுமே நம்ம சேர்க்கவே இல்லை. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.